நாடி நரம்பெல்லாம் நடம் புரியும் தேர்தமிழே, உன்னை வாழ்த்த ஒரு சொல் தேடினேன், தேடிய வார்த்தையும் தேனாய் இனித்தது, வாழ்க நீ வாழ்க வாழ்க. நமது கொற்றவை இதழின் வெளியீட்டு விழாவிற்காக தங்கள் வேலைகளையெல்லாம் விட்டு இங்கே வந்து எங்களை பெருமைப்படுத்தியிருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். ஐயா செல்வராசு, தம்பி தேர்தல்
தீபக்ராஜ்.
தீபக்ராஜ், நண்பர் நடராஜன், அம்மா இனிய இசையால் நம்மளை மகிழ வைத்திருக்கும் அம்மா தேவி, கவிஞர் அமரா, இன்னும் வரவிருக்கும் ஐயா வசந்தராஜா மற்றும் உள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இந்த கொற்றவை மாத இதழ் இதற்கு முன்னால் நிவேதா என்ற ஒரு இதழாக ஒரு 10-15 வருடங்களாக பரிணமித்து கொண்டிருக்கிறது. அதை கொற்றவை என்று மாற்றி ஒரு புதிய பரிமாணத்தில் வெளியிடலாம் என்று ஐயா தாய்ராசு ஜெகதீசன் அவர்களும் நானும் முயற்சி எடுத்து இப்போது 10 இதழாக, 10வது இதழாக இன்று பரிணமிக்கிறது. இந்த இதழுக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுத்து இந்த இதழை வாங்கி படித்து எல்லோரிடையும் இதனுடைய புகழை பரப்புமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது அம்மா தனது இனிய இசையால் தேவார பாடல்களை பாடி நம்ம எல்லாம் மகிழ்விப்பார்கள்.
திருச்சிற்றம்பலம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயே குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியும் பால்வெண் நீரும் இனித்த முடையெடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கொற்றவை இதழின் இந்த மாத இதழை வெளியிட வாய்ப்பளித்த தோழர் தாயை ராஸ் ஜெகதீசன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொற்றவை இதழ் இன்னும் மென்மேலும் அதிக மாதங்கள் தொடர்ந்து அதிக படைப்புகளோடு இன்னும் அதிக பக்கங்களில் வர வேண்டும் என்று எனது விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது கவிதை, தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது, ஆனால் அரசியல் குறித்த ஒரு இரு கவிதைகளை ஏற்கனவே தொகுத்தில் இருந்த கவிதை தான், அதை வாசிக்கிறேன்.
ஆமா. ம். ம். மகிழ்வுங்க.
தேய்த்தால் வரும் பூதம் பூதம், அதை தருகிறேன் இதை தருகிறேன் என்று தன்னை தேய்க்கச் சொல்லி ஓயாமல் தொல்லை கொடுக்கிறது அந்த பூதம். எங்களுக்குத்தான் பயம், அதை தந்து இதை தந்து இன்னும் எஞ்சி இருக்கும் ஏதாவதையும் மொத்தமாய் சுருட்டி கொண்டு போய்விடுமோ என்று மிகவும் பதட்டமாய் இருக்கிறது. தேய்த்தால் தருகிற பூதமாய் தெரியவில்லை, இப்பொழுதெல்லாம் அது தேய்த்தால் வாங்குகிற பூதமாய் போய்விட்டது.
அருமை, அருமை.
இது வந்து விகடன், ஆனந்த விகடன் வந்த கவிதை. இதுவும் பாட்டி சுட்ட வடை, அதுவும் விகடன்ல வந்ததுதான்.
ஆ.
பாட்டி சுட்ட வடை. ஒரு ஊரில் ஒரு பாட்டி வடை சுட்டுக் கொண்டிருந்தார். அங்கிருந்த ஒரு காக்கா அதில் ஒரு வடையை வஞ்சித்து கவ்வி அருகில் இருந்த மரக்கிளையில் அமர்ந்து தின்ன முயலும் போது தூரத்திலிருந்து தந்திரமாய் சூழ்ச்சியில் விழச் செய்து அந்த வடையை கவ்வி காட்டுக்குள் ஓடி தின்றது நரி. அறிந்தும் அந்த ஊரில் இன்னமும் அந்த பாட்டி வடை சுட்டு கொண்டுதான் இருக்கிறார்.
அருமை.
இந்த ரெண்டு கவிதையும் விகடன்ல வந்தது.
அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கொற்றவை நூல் வெளியீட்டு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்கும் போற்றுதலுக்குரிய ஐயா தேத்தமிழன் அவர்களை, அவரோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற தம்பி எனது இளவல் தீபக்ராஜ் அவர்களை மற்றும் பண்ருட்டியிலிருந்து வருகை தந்து கவிதை ரொம்ப சுருக்கமாக வாசித்த எனது அருமை நடராஜன் அவர்களை, ஐயா தாய் தொண்டு நிறுவனத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா சாய் ஜெகதீசன் அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியை மென்மேலும் சிறப்புட செய்வதற்கு வருகை தந்து இங்கே தேவாரம் திருவாசகத்தினுடைய பாடலை இங்கே எடுத்து மிக அழகாக வாசித்த அம்மையார் அவர்களை மற்றும் இன்னொரு அம்மையார் அவர்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலே பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சி என்பது உங்கள் வந்திருக்கின்ற குறைந்த நபர்களாக இருந்தாலும் இங்கே ஒரு பேர் ஆற்றலோடு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்ற சொன்னாலும் மிகையாகும். அப்பேற்பட்ட நிகழ்ச்சி மேலும் சிறப்புற எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி, வான்முகில் வாழாது பொய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்முறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் மேன்மைகள் சைவநிதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மென்மேலும் வளர்ச்சி பெற்று வர வேண்டும் என்று என்னுடைய சார்பிலும் எனது குடும்பத்து சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
நன்றி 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 நன்றிங்க.
திருமந்திர பேராசிரியர் திரு தாய்ராசி ஜெகதீஸ்வரன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். புதியதாக ஒரு எழுதிய கவிதை தலைப்பு காலத்தின் வாசிப்பு. மழை வருமென செய்திகளில் சொல்ல மனதுக்கு ஆறுதல் அளிக்கிறது மெல்ல. வெயிலே நிரப்புகிறது வறண்ட நீர்நிலைகளை. வெயிலே நிரப்புகிறது வறண்ட நீர்நிலைகளை. ஆயிரம் கரம் கொண்டு ஆதவன் வான புத்தகத்தை தினமும் வாசிக்கிறான். மரத்திற்கான மரணத்தையே மனிதன் எழுதியதா? மரத்திற்கான மரணத்தையே மனிதன் எழுதியதா? கூடி தின்ற காக்கைகளின் கூட்டத்தை பார்ப்பதே அரிதாகி போனது. என்னவானது? யார் காக்கை பிடிப்பதை விட்டுவிட்டீர்கள்? யார் காக்கை பிடித்ததை விட்டுவிட்டீர்கள்? விவசாயிகளை கொன்று புதைக்கப்பட்ட நிலங்கள், கிரிக்கெட் மைதானத்திற்கு விதைக்கப்பட்ட வளங்கள். ஏழை நாடில்லை ஏழைகளை உருவாக்கிய நாடானது இந்தியா. ஏழை நாடில்லை ஏழைகளை உருவாக்கிய நாடானது இந்தியா. இயற்கை குணம் மனிதனுக்கு தண்ணீர் ஊட்டுகிறது. மனித இனம் இயற்கைக்கே தண்ணீர் காட்டுகிறது. எல்லாவற்றையும் படைத்து வைத்தவன் யாரோ? எல்லாவற்றையும் துடைத்து வைத்தவன் மனிதன். எல்லாவற்றையும் துடைத்து வைத்தவன் மனிதன். குரங்கிலிருந்து மனிதனிலிருந்து எங்குதான் போகிறானோ? குரங்கிலிருந்து மனிதனிலிருந்து எங்குதான் போகிறானோ? நேரம் கூட நேரத்திற்கு ஏமாற்றுகிறது. நம்பி படுக்கிறோம் சீக்கிரமாய் காலை. விழித்திட காலத்தின் தீக்கரமாய் நாளை. தினம் என்றால் உரிமை என்போரே. நடப்பதை பார்த்தால் எப்படி தெரிகிறது? நடப்பதை பார்த்தால் எப்படி தெரிகிறது? முடிந்து போன முட்டாள்கள் தின அறிகுறியா? முடிந்து போன முட்டாள்கள் தின அறிகுறியா? இல்லை வரப்போகிற முட்டாளாக்கும் தினம் அறிகுறியா? வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த வாழ்த்துறைக்கு வருகிற போது நான் யோசித்தேன், யாரை வாழ்த்துவது, எதற்காக வாழ்த்துவது என்று. ஏனென்றால் வாழ்த்து என்பது ஒரு சம்பிரதாயமாக இருப்பதாக நான் எப்போதும் கருதி கொண்டிருக்கிறேன். சிறப்பாக செய்துவிட்டீர்கள், அருமையாக பேசிவிட்டீர்கள், அருமையாக பாடிவிட்டீர்கள் என்று சொல்லி கடந்து செல்வதை விட அந்த கலைஞனை ஒருவன் ஊடறுத்து பார்க்க வேண்டும்.
ஐயா தாய்ராசு ஜெகதீஸ்வரன் அவர்களின் அவர் எந்த சபையில் இருந்தாலும் வாழ்த்துங்கள் என்று சொன்னால் என்னை அறியாமல் இரண்டொரு வரிகளாவது ஜெகதீஸ்வரன் அவர்களை வாழ்த்துவதற்கு என் மனம் முற்படும். அதற்கு ஒற்றை காரணம்தான் என்னவென்றால், இந்த கணம் வரை ஒரு பொருளாதார மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியில் அவர் சிக்கி திணறிக்கொண்டு இலக்கியம் செய்து கொண்டு எல்லோரோடும் நட்புற பழகிக்கொண்டு மேலும் வெறுமனே ஒரு கவிதை அல்லது ஒரு சிறுகதை என்று சென்று விடாமல் திருமந்திரம், மேலும் அந்த யூடியூப் சேனல், இப்படியாக இந்த அமர்வு இன்னும் பல நிகழ்வுகளோடு இலக்கிய நிகழ்வுகளோடு பயணித்துக் கொண்டு இடையறாது எவ்வளவு நெருக்கடியிலும் மனம் சோர்ந்து விடாமல் தன்னுடைய பயணத்தை செம்மையாக இந்த காயங்களோடு பயணித்துக் கொண்டு இருக்கிறார் என்பதை நான் அவதானித்துக் கொண்டே இருப்பேன். இன்னொன்று, தன்னை சார்ந்த பிள்ளைகளையும் அவர் அரவணைத்துக் கொண்டு, நான் அறிந்து ஒரு 30 ஆண்டுகளாக அவர் தாயுமானவராகவே இருக்கிறார். தன்னை சார்ந்த பிள்ளைகளை அரவணைத்துக் கொண்டு அவர் என்னிடம் நிறைய தடவை பேசுவதை நான் மிக கூர்ந்து கவனித்திருக்கிறேன். யாரிடம் வளைந்தாலும் கூட என்னுடைய பிள்ளைகளுக்காக என்பார். இதை நான் கவனித்திருக்கிறேன். யாரிடமோ நான் சமரசம் செய்து கொள்வது எல்லாமே என்னுடைய பிள்ளைகளுக்காக என்பார். நீங்கள் இவ்வளவு படித்திருக்கிறீர்களே, ஏதோ வேலைக்கு உயர்ந்த ஒரு வேலை உங்களுக்கு கிடைத்திருக்கும் அல்லவா என்று கேட்டால், இல்லை, கல்வியின் மீது ஒரு காதல் என்பார். இப்படியாக இந்த சமூகத்தோடு தன்னை கரைத்து கொண்டு போகிற ஒரு மனிதனை, ஒரு கலைஞனைத்தான் இந்த அமர்வில் மட்டுமல்ல, அவர் எந்த அமர்வில் அவர் இருந்தாலும் அங்கே அவரை வாழ்த்த நான் முற்படுவேன். இப்பொழுதும் அப்படித்தான் திரு நண்பர் தாய்ராசு ஜெகதீஸ்வரன் வாழ்த்துகிறேன். அவரையெல்லாம் நாம் அரவணைக்க வேண்டும், அரவணைத்து செல்ல வேண்டும். தமிழர்கள் நிறைய மகான்களை, ஞானிகளை, கவிஞர்களை புறக்கணித்து விடுகிறார்கள், அல்லது கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறார்கள். ஒன்று பாரதி, உதாரணம் பாரதி. பாரதி ஒன்றே மகா உதாரணமாக நான் புரிந்து கொள்கிறேன். அப்படி அல்லாமல் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல கலைஞனை ஜெகதீஸ்வரன் அரவணைத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்று அவருடைய மேலும் அவருடைய பணி சிறக்கவும் வாழ்த்துகிறேன். இன்னொன்று, கவிஞர்களை வாழ்த்துவதற்கு, தனிப்பட்ட கவிஞர்களை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கவிஞர்களை வாழ்த்துவதற்கு நான் நிறைய யோசிப்பேன். ஏனென்றால் எல்லா கவிஞர்களும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் மைண்ட் இல்லாமல் இருப்பதை நான் கண்டு கொண்டே இருக்கிறேன். ஏதோ ஒன்றை எழுதுவது, எங்கேனும் ஒரு கூச்சல் கேட்டுவிட்டால் உடனே அது சித்தார்ந்து அதை எழுதுவது. ஒரு புலனாய்வு அறிவு ஒரு கவிஞனுக்கு இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
நான் மதம் பேசவில்லை, சாதியம் பேசவில்லை. ஆனால் நான் அறிந்த சமீபத்தில் ஒரு இளைஞன் கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு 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 ஆன்மீக நிறுவனம் சார்ந்த ஒரு அந்த ஆன்மீக பெரியவர் ஒரு 250 ஏக்கர்களை கையகப்படுத்தி அவர் அந்த நிறுவனத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார் என்று அவர் ஒரு காணொலியில் அதை நான் கவனிக்க நேர்ந்தது. ஆனால் நான் என்ன கூற வருகிறேன் என்றால், காருண்யா என்ற ஒரு நிறுவனம் அங்கே இருக்கிறது. அதுவும் 250 ஏக்கர் நிலத்தை தான் அபகரித்திருக்கிறது. ஒன்றை சொல்லுகிறவரை இன்னொன்றை கோட்டை விட்டு விடுகிறார்கள். அது இன்வெஸ்டிகேஷன் மைண்ட், அது வருவதில்லை. மணிப்பூரில் ஒரு கூச்சல் என்றால் உடனே இங்கே உட்கார்ந்து எழுதுவது, அங்கே என்ன நடக்குது, எதுவுமே நடக்குது, எதுவுமே தெரியாது. அங்கே 65 ஆண்டுகளாக ஜனநாயகம் இல்லை, 65 ஆண்டுகளாக போதைப் பொருள் புழங்கிக் கொண்டிருக்கிறது, 65 ஆண்டுகளாக அங்கே கொலைகளும் கொள்ளைகளும் நடந்து கொண்டிருக்கிறது, 65 ஆண்டுகளாக அங்கே கற்பழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது, 65 ஆண்டுகளாக அங்கே கல்வி இல்லை, மனித நேயம் இல்லை, எதுவும் இல்லை. இதை இந்த கவிஞன் இன்வெஸ்டிகேஷன் செய்ய வேண்டும். எந்த கவிஞனாக தமிழகத்தை சார்ந்தவன் மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் கற்பனையை ஓட்டிக் கொண்டிருக்க முடியாது. ஒருவன் உழைக்க வேண்டும், களத்திற்கு பயணிக்க வேண்டும். நான் பார்த்திருக்கிறேன், இது காருண்யா போலீஸ் ஸ்டேஷன் என்று நான் பார்த்திருக்கிறேன். நான் களப்பணியாற்றுவதற்காக செல்லவில்லை. நான் செல்கிற இடமெல்லாம் அவதானிப்பது, கூர்ந்து கவனிப்பது. எனவே நீங்கள், நான் மதம் பேசவில்லை, சாதியம் பேசவில்லை, எதுவாக இருந்தாலும் ஒருவன் அகத்தாய்வு செய்ய வேண்டும், உள்ளே நுழைய வேண்டும், உள்ளே நுழைந்து பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. எல்லா கவிஞர்களும் இந்த மணிப்பூர் என்பது ஒரு உதாரணத்திற்கு தான் எடுத்துக்கொண்டேன். எதையும் அகத்தாய்வு செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். முதல் கவிஞன் படிக்க வேண்டும், அவன் எளியவர்களோடு பழக வேண்டும். நேராக வருவது, வீட்டுக்கு சென்று அடைந்து கொள்வது, சகலோரம் உட்கார்ந்து எழுதி கொண்டிருப்பது என்பது என்றைக்கும் வேலைக்காகாது. எனவே நான் இறுதியாக விடைபெறுகிறேன். கண்ணதாசன் சொன்ன ஒரு வரி, நீங்கள் யோக்கியனுக்கு வாக்களித்தால் உங்களுக்கு எதிர்காலம், அயோக்கியனுக்கு வாக்களித்தால் அவனுக்கு எதிர்காலம். ஆகவே வாய்ப்பளித்த நல்லுள்ளம் திரு தாய்ராசு ஜெகதீசன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்ல வணக்கம்.
20 வருடங்களாக எங்களுக்கு குடும்ப நண்பராக மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா திருமந்திர பேராசிரியர் உட்பட அனைத்து தோழர்களுக்கும் எனது மாலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நெய்வேலியில் முதல் முதல் இந்த புத்தகத்தை எங்க போய் கொடுக்கறதுன்னு சொல்லி ஒரு யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு லைப்ரரி உட்பட இருக்கக்கூடிய இந்த ஒரு அறிவுசார் கூட்டத்தை எனக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, என்ன பேசுறதுன்னு யோசிக்க வந்தேன், யோசிக்கல, டக்குன்னு எதுவும் யோசிக்கல. பட் இவரு கவிஞர் வசந்தராஜா பேசின அந்த துணுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு 2-3 பேரும் ஞாபகப்படுத்துச்சு. நீங்க அதை யோசிச்சு பண்ணீங்களான்னு தெரியல. நீங்க ஆரம்பிச்சப்ப அந்த வாழ்த்துறை சொல்லணுமா வேணாமான்னு சொல்லி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அது ரெண்டு கவிஞர்கள் எஸ்பெஷலி கண்டெம்பரரி, அதாவது தமிழ் சமூகத்துல பெருசா ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு கவிஞர் சொல்லலாம். ஒண்ணு சாரங்கி எழுத்தார், உன்னோட இப்ப போஸ்ட் மாடர்ன் ஏஜ்ல வந்து அராத்து. இவங்க ரெண்டு பேரோட வேர்ட்ஸும் பாத்தீங்கன்னா அந்த உங்களுக்கு மரபியல் விஷயங்கள் எல்லாத்தையுமே கேள்வி கேட்கிற விஷயமா இருக்கும். ஆனா அது எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா பண்ணணுமான்னு கேட்டுட்டு கடைசியில பண்ணணும்னு முடிப்பாங்க வந்து ஒண்ணு. ரெண்டாவது, கடைசியில் நீங்க அரசியல் பேசும்பொழுது சமரசம் இல்லாம, அது ஒரு பக்கம் மட்டுமே பார்க்காம சமரசம் இல்லாமல் இன்னொரு பக்கத்தையும் சேர்த்து பேசுறது, அந்த அது குறிப்பா அந்த தேர்வு இயக்க அரசியல் தாண்டி இலக்கிய மேடையில் வந்து ஏன் வந்து சமகால அரசியலை பேசணும் அப்படின்றதுக்கு எஸ்விஆர் அவர்கள் எழுத்துலகத்தில் யாராலும் மறுக்க முடியாத, பெரியாரிய மார்க்சிய எழுத்தாளர்களால் மறுக்க முடியாத இலக்கிய வட்டமும் சரி, மொழிபெயர்ப்பாளர் சிறந்த பேராசிரியர் தெரிய வாய்ப்பு இருக்கு. எஸ்விஆருடைய எழுத்துக்கள் இல்லாம தமிழ் இலக்கியமோ இல்ல தமிழ் அரசியல் இதுவும் நம்ம எடுக்க முடியாது. அவர் வந்து இருக்கக்கூடிய அத்தனை இலக்கிய மேடைகள் அல்லது அவர் நடத்திய அத்தனை சிற்றுதல்கள், ஏன்னா சிற்றுதல்கள் வந்து ஆரம்ப காலம் 90கள் காலங்களில் எவ்வளவு வந்துச்சு, அந்த இனியா இருக்கட்டும், இல்லை நிறப்பிரங்கியா இருக்கட்டும், அல்லது அந்த மார்க்ஸ் அவங்களுடைய கட்டுரைகளா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து நவீன இதை கொடுத்ததுன்னு வச்சுக்கலாம். இந்த எனக்கு இலக்கிய வட்டங்கள் அந்த அளவுக்கு பெருசு ஈடுபாடு இல்லை, தெரியும். ஆனா இந்த இலக்கிய வட்டம் வந்து எனக்கு ஒரு பிடிச்ச வட்டம். என்னன்னாக்கா, திருமந்திர பேராசிரியர் அவர் நாத்திகவாதி கிடையாது, ஒரு ஆன்மீகவாதி தான். ஆனா ஆன்மீக இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து ஆன்மீகமும் வெறிக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடுச்சு. ஆன்மீகம் ஒரு பேர் வந்து அன்பு செலுத்துறதோ இல்ல வந்து மற்றவனை மகிழ்விக்கக்கூடியதோ ஒரு ஆன்மீகமா இருக்கலாம். ஆனா ஒருத்தனுக்கு சோறு கொடுக்க கூடாது, இல்ல அவன் சாப்பிடுற சாப்பாடை சாப்பிடக்கூடாது, நீ என்ன சாப்பிடணும் நான் சொல்றேன் பாரு, நீ என்ன ட்ரெஸ் போடணும் நான் சொல்றேன், எவனை கல்யாணம் பண்ணிக்கணும், எங்க போய் படுக்கிறது, அது வந்து ஆன்மீகமா எல்லாம் வெளியா போகுது. தமிழ் மரபை பொறுத்த வரைக்கும் இந்த மண்ணுல வள்ளலாருக்கு பிறகு அந்த திராவிட இயக்கத்தின் எழுச்சிக்கு பிறகு ஆன்மீகம் அப்படின்றதும் இலக்கியம் அப்படின்றது ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அது எப்பயுமே கேள்வி சமூகத்தை கேள்விப்படுத்தக்கூடிய ஒரு இயக்க ஒரு வட்டமா இருக்குது. ஒரு சில குறிப்பிட்ட வட்டங்கள் மட்டும், அந்த குறிப்பிட்ட சில வட்டங்கள்ல இது ரொம்ப முக்கியமான வட்டமாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு விஷயத்தையும் சின்ன ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டேன். நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் நண்பர் இருக்காரு. இந்த கூட்டத்தில் அதையும் காமிச்சிக்கிறேன். ஆக்சுவலாக காமிக்க முடியாது, பட் காமிச்சிடலாம். இந்த ஆஃப்டர் ரெக்கார்ட் காமிச்சிக்கிறேன்.
ஒரு 8 கோடி வருஷம் பழமையான ஒரு பொருள்.
ம்.
ஸோ இந்த நிமிஷம் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இந்த நிமிஷத்துக்கு இந்த இடத்துல வந்து கொடுத்து நான் காமிக்க போறேன் அப்படின்றது யூனிவர்சல் ஃபேக்டா விதியா கவலை இல்லை. பட் அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு கிடைச்ச ஒரு பொருள் அது இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். ஜுராசிக் பார்க் படம் பார்த்துருப்போம், அனகொண்டா பார்த்துருப்போம், மம்மிஸ் கூட பார்த்துருப்போம்.
ம்.
ஜுராசிக் பார்க்குன்றது 6 கோடி வருஷம், இன்னிலிருந்து 6 கோடி வருஷத்துக்கு முன்னாடி பேலியண்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முற்பட்ட சில உயிரினங்கள் நம்மளோட அரியலூர் மாவட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட பொருள். 8.5 கோடி வருஷம், இன்னிலிருந்து 8.5 கோடி வருஷம், 8.5 கோடி வருஷம் பழமையான ஒரு பொருள்.
பா, அருமை. பா.
என்னுடைய நண்பர் குழு ஒருத்தவங்க வந்து அரியலூர், இது பேர் பார்த்தா ஸ்டிக்னோஃபேகஸ்.
ஓ.
ஸ்டிக்னோஃபேகஸ் நம்மளோட அரியலூர் மாவட்டத்தில் டன் கணக்கில் கொட்டி கிடக்கு. இதுவும் டைனோசர் முட்டைகளும்.
பா.
ஏன்னா நண்பர் ஒருத்தர் அரியலூர் மாவட்டத்தில் இடதுசாரி நண்பர் வச்சுக்கோங்க. அவர் வந்து பல்வேறு துறையில இருக்கார்.
ம்.
வங்கி, அதே மாதிரி வந்து இலக்கிய இருக்காரு, பத்திரிகை ஆசிரியர் அவரு, அதுக்கு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்லயும் இருக்காரு. ஒரு நாளைக்கு அவர் எவ்வளவு படிக்கிறார் எவ்வளவு அவருக்கு தெரியாது. அவர் எனக்கு இந்த புத்தகம் வெளியிட்டாப்புல எனக்கு ஒரு அன்பளிப்பா கொடுத்தாப்புல. எல்லாரும் போற இது சால்வை கொடுத்தாங்க, புத்தகங்கள் கொடுத்தாங்க. எனக்கு கொடுத்துருக்கு அவர் கொடுத்த இன்ஃபர்மேஷன் என்னக்கா, நீங்க போற இடத்துல அறிவு சார்ந்த இடத்துல இது அறிமுகப்படுத்துங்க அப்படின்ற விஷயத்துக்காக. ஏன்னா எல்லா இடத்துக்கும் கொண்டு போக முடியாது, இந்த இடத்துக்கு கொடுத்துருக்க கொண்டு வந்திருக்கேன்.
அருமை, அருமை.
தொட்டு பார்க்கலாம்.
ஓ, தாராளமா. அருமை. பெரிய விஷயம்.
எல்லாருக்கும் கொடுங்க. ஒரு 8 கோடி வருஷம் பழைய பொருள்.
பெரிய விஷயம்.
நன்றி.
இந்த மாதம் வாசிப்பு தினம் என்பதையும் புத்தக தினம் என்பதையும் கருத்தில் கொண்டு டாக்டர் மு. வரதராசன் அவருடைய படைப்புலகத்தை பற்றி ஒரு 5 மணித்துளிகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். டாக்டர் மூவா மிக மிக பெரிய அறிஞர். அவரு 85 நூல்கள் எழுதியிருக்காரு. இந்த 85 நூல்கள்ல எல்லா தளத்திலையும் பயணிச்சிருக்காரு. 13 நாவல்கள். அந்த 13 நாவல்களையும் நான் படிச்சிருக்கேன்.
பா, அருமை.
13 நாவல்கள் படிச்சிருக்கேன். கற்ற மனம், கல்வர் காவியமும், கரித்துண்டு, நெஞ்சில் ஒரு முள், பார்வை, அந்த நாள், இப்படி ஒரு 13 நாவல்கள். ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமா இருக்கும். அதே மாதிரி 4 கடித இலக்கியங்கள், தம்பிக்கு தங்கைக்கு நண்பருக்கு அன்னைக்குன்னு ஒரு 4 கடித இலக்கியங்கள். அதற்கு இலக்கிய திறனாய்வு வேற. அந்த குருவி போர்னு ஒரு சின்ன புத்தகம் ஒண்ணு ரொம்ப மிக அருமையா இருக்கும். குழந்தைன்னு ஒரு சின்ன புத்தகம், கட்டுரை நூல், அதெல்லாம் மிக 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 அருமையா இருக்கும். அந்த 80கள்ல பாத்தீங்கன்னா அந்த மூவா நூல் எப்ப வரும் வரும் அவருக்கு தனி வாசக கூட்டம் பயங்கரமா இருந்தது 80கள்ல. அப்படி பைத்தியம் பிடிச்சி போய் அலைவாங்க. அப்படிப்பட்ட ஒரு திறமைசாலி. எல்லா படைப்புகளுமே தூய தமிழ்ல தான் இருக்குது. இப்ப எழுதுன நூலை அந்த மாதிரிலாம் இருக்கும், தூய தமிழ் தான் இருக்கும். அவர் நாவல்ல படிச்சுதான் அந்த காக்கா படிக்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, காக்கா பிடிக்கிறது அப்படின்னா என்ன?
கால் கை பிடிக்கிறதா காக்கா பிடிக்கிறதுன்னு ஆச்சு மருவி.
ம். ஆமா ஆமா.
கால் கை பிடிக்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த காக்கா பிடிக்கிறது கால் கை பிடிக்கிறது. கால் கை பிடிச்சு எப்படியாவது காரியத்தை சாதிக்கிறது. அதுதான் அந்த வார்த்தையே நான் ஒரு நாவல் படிச்சதெல்லாம் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு நாவலும் ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க. கல்லோ காகிதமான ஒரு நாவல், சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு லைன் பேசிக்கிறேன், முடிச்சிடறேன், 5 நிமிஷம் முடிச்சிடறேன்.
ம்.
கல்லோ காகிதமான ஒரு நாவல், ரொம்ப நிறைய பரிசுகள் பெற்ற நாவல் அது. மனைவி வயிற்று வலியாக துடிச்சிட்டு இருப்பான், கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே வயிற்று வலியாக துடிச்சிட்டு இருப்பான். அந்த சமயத்துல கணவன் வந்து தன்னோட நண்பரோட வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வரும்போது, அம்மா ஏதாவது குடிக்க குடுமா, ஏதாவது குடிக்க குடுமான்னு சொல்றான். நண்பரை வந்துக்கிறது அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவன் வயிற்று வலியில துடிச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கான். இவன் நண்பரை வச்சுக்கிட்டு நிக்கிறான், சொல்றான், ஏங்க அங்க வச்சிருக்க எடுத்து சாப்பிடுங்க அப்படின்றான். இது கொஞ்சம் நமக்கு மரியாதை இல்லாத நம்ம நண்பரை வச்சுக்கிட்டு நம்ம இப்படி கேட்கறோம், நம்ம மரியாதை இல்லாத நடந்துக்கிட்டாலும் சொல்லிட்டு ஒரு மனஸ்தாபம். அதுல ஒரு தலைப்பு ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி நெஞ்சில் ஒரு முள்.
ம்.
நெஞ்சில் ஒரு முள்ளுன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன தவறு செஞ்சிடறான். அப்புறம் கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகும்போது அந்த கணவனுக்கு வந்து ஆண்மை இல்லை, ஆனா குழந்தை பிறக்குது.
ம்.
எங்க ஏற்கனவே செஞ்ச தப்பு.
ம்.
அவன் என்ன சொல்றான், இது மாதிரி டாக்டர்லாம் நிறைய டாக்டர் நான் பார்த்துட்டேன், எனக்கு குழந்தைகள் இருக்குன்னு சொல்றாங்க, இப்போ வந்து பரவாயில்ல சரியாயிடுச்சு உடம்பு அப்படின்னு அவன் நினைக்கிறான்.
அடடா அடடா.
ஆனா இவனுக்கு உறுத்துது, நாம செஞ்ச தப்பு தான் இப்ப குழந்தையா வந்திருக்கு அப்படின்னு இவனுக்கு உறுத்துது.
ஆ.
அவன் மகிழ்ச்சி ஆயிடுறான். எவ்வளவு டாக்டர் பார்த்துட்டாங்க இருந்தாலும் தானா சரியாயிடுச்சுன்னு மகிழ்ச்சி ஆயிடுறான். அப்புறம் அந்த குழந்தை பெருசாகி பாக்குறவங்களாம் என்ன இது அம்மாவை போல இல்லை அப்பாவை போல இல்லையே அப்படின்னு எல்லாரும் பாக்குறவங்களாம் சொல்றாங்க. அப்ப திருப்பி திருப்பி நெஞ்சில் ஒரு முள் செமையா இருக்கும்.
அடடா.
நெஞ்சில் ஒரு முள் தலைப்பு. அப்புறம் குழந்தை பிறந்து பெருசாகும், காலேஜுக்கு போவா. எல்லா போட்டியிலையும் அந்த பொண்ணு எல்லா போட்டியிலையும் அவ பரிசு வாங்கிட்டு வருவாங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் பரிசு வாங்கிட்டு வருவா. அவள் கூட போட்டி போட்டு ஒருத்தன் வருவான். ரெண்டு பேருமே பரிசு வாங்குவாங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் காதலிப்பாங்க. அவன் யாருன்னா ஏற்கனவே அவன் காதல் இருக்கான் பாருங்க, அவனுக்கு பிறந்த பையன்,
பா.
அவனுக்கு பிறந்த பையன் அவன்.
அடடா.
ரெண்டு பேரும் காதலிப்பாங்க. இது இவனுக்கு தெரிஞ்சிடும். அண்ணன் தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி இது எப்படா பிரிக்கிறதுன்னு இவன் பாடா படுவான்.
அப்பா.
அதாவது ஒரு சின்ன தப்பு, ஒரு சின்ன சின்ன தப்பு வாழ்க்கை முழுதும் உறுத்திக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையா கொண்டு போகும்.
அதே மாதிரி பாவைன்னு ஒரு நாவல். அந்த நாவலை பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு அறிவானந்தன்னு ஒரு கேரக்டர் வருங்க ஐயா. அந்த கேரக்டர் ஒரு 4-5 நாவல்ல வருவார். அவர் எல்லாத்துக்கும் புத்தி சொல்ற மாதிரியே கொண்டு வருவார். இந்த மாதிரி இந்த பாவை நாவல்ல மனைவி பத்தி ஒருத்தர் பேசுறாரு. ஒரு 5-6 பக்கம் எழுதுவாருங்க. என் மனைவி நல்லவுதான், என்ன நல்லா காப்பாத்துறா, என் பிள்ளைங்களை பார்த்து நல்லா பார்த்துக்கிறா, எனக்கு தினமும் சோறு சமைச்சு கொடுக்குறா, ஆனா நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறா. பட்டு கூட வேண்டாம், அது பாவம், நீ பருத்தி ஆடை உடுத்துன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. தான் ஒரு புடவை வாங்கினா அது எல்லாத்துக்கும் போய் காட்டிட்டு பெருமை அடிச்சுக்கிறான். இவ்வளவு திருத்தத்துக்கு நான் எத்தனையோ புத்தகத்தெல்லாம் எழுதி நிறைய பரிசு வாங்கியிருக்கிறேன், ஆனா இவ்வளவு திருத்த என்னால முடியல, இவ்வளவு திருத்திட்டேன்னா நான் பெரிய பரிசு வாங்குற மாதிரி அர்த்தம் அப்படின்னு அந்த மனைவி பத்தி அவ நல்லவதான், எவ்வளவு அன்பா இருக்கிறா, என் பிள்ளைகளை காப்பாத்துறா, எல்லாமே நல்லவதான், ஆனா நல்லபடியா இரு, பெருமைக்கு ஆசைப்படாத அப்படின்னு நான் சொல்லி சொல்லி பாக்குறேன், அவளா என்ன திருத்த முடியல அப்படின்னு அந்த பாவை நாவல். இப்படி எல்லாமே ஒரு ரொம்ப அருமையா இருக்கும். அன்பா அன்னைக்கு தம்பிக்கு இதெல்லாம் கட்டுரை நூல் தான் ரொம்ப அருமையா இருக்கும். கடைசியா ஒரே ஒரு அள்ளி ஒரு நாவல். அள்ளி நாவல்ல ஒரு டாக்டரு, மனைவி டாக்டரு, கணவன் இன்ஜினியரு, ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆகிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இவன் சொன்ன பேச்சு கேட்காம கண்டபடி ஆகும், மனைவி விட்டுட்டு கண்டபடியே அவன் சைட்டில் இருக்கிறவன் இன்ஜினியர் தானே, அவன் சைட்டில் இருப்பான்ல, அவனுக்கு நிறைய தொடர்பு வந்து கெட்ட பழக்கம் வரும். கெட்ட பழக்கம் வந்து கடைசியில தொழுநோயில பாதிக்கப்படும். தொழுநோயில பாதிக்கப்பட்டு கடைசியில அவன் சாக போற நேரத்துல ஒரு கடிதம் எழுதி வைப்பான் பாருங்க. அந்த கடிதம் பொண்ணு எழுத்துக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய கடிதம். ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி முத்து முத்துமா இருக்கும். ரொம்ப அருமையா இருக்கும். என்ன எழுதலாம் தெரியுங்களா? ஆசைக்கு ஒரு அளவில்லை. பணம் சேர்ப்பதில் மட்டுமல்ல, உடல் இன்பத்திலும் இதுதான் உண்மை. இதிலும் முற்றும் துறக்க வல்லவர் வல்லவரே. இது வேண்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒழிஞ்சிருக்குண்டா வேணாம்னு சொல்லிட்டு முற்றும் துறக்க சரியாக பாருங்க, அவன் வல்லவன். அளவோடு இருந்தாலும் போதும். ஆசை தீர என்று தொடங்கும் வாழ்க்கை அல்லல் படும் வாழ்க்கை. ஆசை தீர்வது ஒரு நாளும் இல்லை. ரத்தம் குன்றினாலும் எண்ணம் குன்றுவதில்லை. நோய் வந்தபின் ஆசை வளர்கிறது. இடம் கொடுத்தால் எந்த நேரமும் வேட்கை ஏற்படுகிறது. இதை ஆண்மை என்று எண்ணி தன்னைத்தானே கெடுத்து அழித்துக் கொள்வதே முடியும். ஆண்மைனா இப்படிதானே இருக்கும். இதை ஆண்மை என்று எண்ணி தன்னைத்தானே கெடுத்து அழித்துக் கொள்வதே முடியும். கையில் கிடைத்ததை விட்டு கிடைக்காததை நாடி அலைகிறது. எலும்பரிக்கும் நோயாளிக்கு பசி மிகுதியாக இருப்பதுதான் இது. அவனும் அளவுக்கு மேல் சாப்பிட்டு விட்டு தன் உடல் நன்றாக சிரிப்பதாக எண்ணி ஏமாறுகிறான். இவனும் அப்படியே. இதுவும் ஒரு நோய்தான், பொல்லாத நோய்.
மனம் சீர்பட்டால் தான் சீர்பட முடியும், மற்றபடி ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஏமாற்றம் தான்.
அருமை, அருமை, நல்லா.
எப்படி இதுல ஒரு வார்த்தை கூட நீங்க எடுக்க முடியாது, ஒரு வார்த்தை கூட எடுக்க முடியாது. அப்படி எல்லாமே ஒரு அறிவு மயமாவே இருக்குங்க. அவருடைய நாவல் புறா எல்லாமே அறிவு மயமாக தான் இருக்கும். புது தொடக்கம் நல்லதான் இருக்கும், புது வேலைக்காரன் பணிவாக தான் இருந்துக்குவான், புது வாரியார் நல்லா தான் சொல்லி கொடுப்பார். அதனால ஒரு சில நாட்களில் ஒருத்தரை பழகிட்டு இவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்ண முடியாது. பழக பழகதான் அந்த உள்ளார வந்து அவங்க குணம் வரும். அந்த மாதிரி நிறைய அறிவுரைகள். எவ்வளவுதான் நல்லவனாக இருந்தாலும் உடம்பின் உணர்ச்சி உள்ள வரையில் கணவன் மனைவி அல்லாத ஆணும் பெண்ணும் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது. அதில் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் சொல்லலை, வயசு சொல்லலை, எவ்வளவுதான் நல்லவர்களாக இருப்பினும் உடம்பின் உணர்ச்சி உள்ள வரையில் கணவன் மனைவி அல்லாத ஆணும் பெண்ணும் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது. ஒவ்வொரு நாவல்லையும் அப்பெல்லாம் நான் அந்த புத்தகம் படிக்கும்போது டைரி போட்டு எழுதியிருப்பேன். அதெல்லாம் எழுதி வச்சு அதெல்லாம் இப்போ என்னுடைய படங்களுக்கு இப்போ உதவுது. அதெல்லாம் அது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நம்ம சேர்த்துக்கோம். அது மாதிரி ரொம்ப உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறவங்க மூவாவை கண்டிப்பாக படிங்க. ரொம்ப இலக்கியத்தில் ரொம்ப அருமையாக சாதிச்சது அவர் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பளித்த ஐயா தாய்ராஜ் ஜெகதீசனுக்கு நன்றியை பாராட்டி அவருடைய இலக்கிய உரை கேட்பதற்கு நானும் ஆவலாக இருக்கிறேன் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.